நெறைய பேர் ஒரு பதிவுல பார்த்திருந்தேன். அ நெறைய பேர் சொல்றாங்க, அந்தந்த ஊருக்கு தகுந்த மாரி தான் அந்த நதி பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அது எப்படி நீங்க கௌஷிகான்னு மாத்துனீங்க மொத்தமா இது வந்து அது எப்படி வந்துச்சு?
<laughs> நெ- நெறைய பேர் இத கேட்டாங்க.
ஆ.
இதுல இஷ்யூ கூட வந்தது எனக்கு.
ஆ.
கௌசிகா நதிங்கிறது வடமொழி எழுத்தா இருக்குதே.
ம்.
அ நீங்க ஏதாவது பிஜேபியா? இல்ல இந்துத்துவா சா- சார்ந்து ஏதாவது பேசுறீங்களான்னு கேட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் பயணிக்கும்போது ஒரு இடத்துல போனவைங்க கேட்கும்போது என்னங்கிறாங்க, இது வந்து பெரும்பள்ளம்ங்கிறாங்க.
ஆ.
இன்னொரு இடத்துல வண்ணத்தங்கரைங்கிறாங்க. இன்னொரு இடத்துல பள்ளங்கிறாங்க. எதுவுமே வந்து ஒற்றை புள்ளியில வரல.
ம்.
தண்ணி மட்டும் ஒற்றை புள்ளியில ஓடுச்சு.
ம்.
ஓடிருக்கு.
ம்.
ஆனா வந்து மனித மனங்கள்ல பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு. எப்பவும் பிரிஞ்சிருந்தா அது வேலைக்கு ஆகாது அல்லவா?
ஆமா.
அப்ப அத ஏதோ ஒரு இடத்துல ஒற்றை புள்ளியில இணைக்க வேண்டிய கட்டாயம்.
ஒண்ணா சேர்ந்து இருந்தா தான் நம்ம பண்ண முடியும். ம்.
அப்ப அதற்கான பெயர் தேடல் <coughs> அதுக்கு அடுத்தது தான் ஆரம்பிச்சது.
ம்.
அது ஆரம்பிக்கும்போது தான் அ ரெண்டு, மூணு பெயர்கள் நமக்கு வந்து சொல்ல முடிஞ்ச பெயர்களா இருந்தது.
ம்.
ஏன்னா நாமளா போய் ஒரு பேர் வைக்க முடியாது.
ம்.
மக்கள் பழக்கத்துல என்னென்ன கூ- கூப்பிட்டு இருந்தாங்களோ, அதுல எது பெஸ்ட்டுன்னு பார்த்து வைக்க முடியும்.
ம். ஆமா.
அப்போ வந்து நம்ம தமிழ் மடம் ஒண்ணு இருக்கு இங்க.
ம்.
கௌமார மடாலயம்னு.
ம். எங்க? கோயம்புத்- ஓ!
சரவணம்பட்டியில இருக்கு.
சரி, சரி.
இங்க தான் இருக்கு.
ஆ.
அவங்க ஓலைச்சுவடிகள், தமிழ் ஆய்வுகள் நெறைய நடத்திட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
அந்த கௌமார மடாலயத்துல கவசை புராணம்னு ஒண்ணு பாடி வச்சிருக்காங்க.
ஆ.
அதுல வந்து கௌசிகா நதிங்கிறத பத்தின எழுத்துக்கள் இருந்தது. அதுகெல்லாம் இருந்தது.
ஓ!
அதில் பாடல் பெற்றது. அந்த கோவில் பாளையம்ங்கிற ஒரு இடத்த வந்து கௌசிகா புரிங்குவாங்க.
ஆ.
அந்த மாதிரியான பெயர் வழக்கங்கள் இருந்தது. அவங்க பாடல் பெற்றதுனால அதையும் ஒரு பெயரா எடுத்துட்டோம்.
சரி.
அப்புறம் வந்து வண்ணத்தங்கரைங்கிறது ஒண்ணு இருந்தது. அது வண்ணத்தங்கரைங்கிறது நல்ல பெயர் தான். அப்புறம் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடியிருக்கிறாரு.
ம்.
ஆனா அதுல மதுர நதின்னு சொல்லியிருக்காரே ஒழிய, ஆனா அது மதுரம் நதிங்கிறது சொன்னதனுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த தண்ணி மலையிலிருந்து வரும்போது அதனுடைய சுவைத்தன்மை நல்லா இருந்ததுனால அந்த மதுரம்ங்கிறத சொன்னாரு.
ம். ம்.
பெயர் காரணங்கள் வழக்கத்துல இருந்தது பெரும்பள்ளம், ஆ வனத்தங்கரை, கௌசிகா நதி.
ம். ம்.
இந்த மூணும் இருந்தது. மக்களுக்கான எளித- எளிதான புரிதல் மனசுல நிக்குங்கிறது. கரைன்னா அவங்களுக்கு பெருசா நதி பத்தின எண்ணம் வராது. கரை பத்தி தான் வரும்.
ஆ.
அதே மாதிரி பெரும்பள்ளம்னு வைக்கலாம். பெரும்பள்ளம்னு வச்சீங்கன்னா, பள்ளமெல்லாம் நம்மளுக்கு வந்து குப்பை போடுற இடமாவும், அது ஒரு சிம்பிளா அதுக்கு தெரியாது.
அந்த மாரி ஆயிறக்கூடாது. ஆ.
ஏன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒரு வரலாற்று ரீதியா ஒரு நல்ல பெயரோடு அழைச்சா பரவாயில்லைங்கிறனால தான், அந்த கவசை புராணத்திலிருந்து எடுத்து தான் கௌசிகா நதிங்கிறது மக்கள் வழக்கத்துல இருந்த ஒரு இதைத்தான் நாம் வச்சோம்.
ம். சரி, சரி. ம்.
அதை என்ன பண்ணணும்னா, எல்லா பக்கமுமே வந்து பஞ்சாயத்துகள் மூலமா தீர்மானங்கள் நிறைவேத்தி, ஒரு இருபது பஞ்சாயத்துகள் இருக்கு.
ஆ.
எல்லாத்துக்கும் போய் புரிய வச்சு, தீர்மானமா நிறைவேத்தி, அங்கங்க போர்டும் வச்சதுனால அது ஒற்றை புள்ளியில கௌசிகா நதின்னு இணஞ்சிருச்சு.
சூப்பர். வ- வந்துருச்சு.